சுவையான மற்றும் ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷுகளை பார்க்கணுன்னா நீங்கள் வந்து Chennai Samayal யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனே உடனே அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hello friends, welcome to Chennai Samayal. நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா அரசாணிக்காய், அதாவது மஞ்சள் poosanikai எப்படி பொரியல் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், வேணுன்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப சூப்பரான டிஷ் இது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்திங்கன்னா அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 50 ml கிட்ட ஆயில் விட்ருங்க, Cooking oil. எண்ணெய் ஹீட்டானோடனே கடுகு போட்டுருங்க. கடுகு எல்லாம் பொரிஞ்ச உடனே ஒரு 15 போல் உளுத்தம்பருப்பு, முழு உளுத்தம்பருப்பு போட்டுருங்க. அதுக்கப்புறமா 75 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயமே ஒன்று போட்டுருங்க. வெங்காயம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 5 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகாய் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவை, எதுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பூசணிக்காயிலே பார்த்திங்கன்னா லைட்டாக இனிப்பு இருக்கும், அதனால் காரம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதிகமாக போட்டுக்கோங்க, இல்லை கம்மியாகவே போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 10 கருவேப்பிலை இலை போட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. சில பேர் கடுகு போட்டோடனே கருவேப்பிலை இலை போடுவாங்க. அப்படி போட்டிங்கன்னா கருவேப்பிலை வந்து கருகிடும், ஒரு மாதிரி மொறு மொறுன்னு ஆகிடும். அதனால தான் வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை இலை போட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. காரத்துக்கு மிளகாத்தூள்லாம் இதில் ஆட் பண்ணக்கூடாது, ஆட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் பச்சை மிளகா மட்டும் போட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து poosanikai வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 200 கிராம் போல் poosanikai வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுருங்க. ரொம்ப சின்னதாக கட் பண்ணாதீங்க, ஒரு மீடியம் சைஸாக பண்ணுங்கள். ஏன்னா இது வதங்க ஆரம்பித்தோன்னே வந்து சைஸ் சின்னதாகும், மெல்ட் ஆகிற மாதிரி ஆகும். அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸாகவே கட் பண்ணி போட்டுருங்க. போட்டு எல்லாத்தையுமே ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டு சிம்மில் போட்டுருங்க நெருப்பை. poosanikai போட்டதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். திறந்திங்கன்னா பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், அந்த சைஸ் வந்து சின்னதாக இருக்குது. மெல்ட் ஆனோடனே லைட்டாக உருகுன மாதிரி வரும். அப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் தான் வந்து ஆட் பண்ண போகிறோம். உப்பு முன்னாடியே போடாதீங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு வாட்டி கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு உப்பு வந்து எல்லாத்துலேயுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. மறுபடியும் நெருப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும், அதிகமாக வைக்க வேணாம். அதிகமாக வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். சிம்லேயே இருக்கட்டும், மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த பொரியல் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு.
இதுக்கு வந்து ஸ்பெஷலாக எதுவுமே வந்து மசாலா கிசாலா எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. நீங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே போட்டு நீங்கள் இது பண்ணிங்கனாலே மஞ்சள் poosanikai வந்து சூப்பராக செய்யலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Chennai Samayal யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னா கூட கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you friends. Meet in next video. Don't forget to subscribe.